ஸ்ரீ அங்காரக ஸ்தோத்திரம். அங்காரகன் அப்படின்னு சொன்னால் அது செவ்வாய் பகவானை, நவக்கிரகங்களில் ஒருவரான செவ்வாயை குறிக்கும். இந்த செவ்வாய் என்பது நம் வாழ்க்கையில் மிக மிக இன்றியமையாத ஒரு நவக்கிரகம். ஏனென்றால் பல பேருக்கு ஜாதகத்தில் செவ்வாய் தோஷங்கள் அமையப்பெறுவதனால் அவர்களுக்கு திருமண தடை, வேலையில் தடை, இது போன்ற முன்னேற்ற தடைகளெல்லாம் ஏற்படுகிறது. இந்த தடைகளை நீக்குவதற்கு நாம் செவ்வாய் பகவானை கண்டிப்பாக வழிபட வேண்டியது மிகவும் அவசியமானதாகிறது. அதாவது ஜாதகத்தில் 1, 4, 7, 8, 12 ஆகிய இடங்களில் செவ்வாய் பகவான் இருந்தால் அது செவ்வாய் தோஷம் என்று சொல்லப்படுகிறது. இது குறிப்பாக கல்யாண தடையை ஏற்படுத்துகிறது. இது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். அதற்கு நாம் பரிகாரங்கள் செய்து வந்தால் செவ்வாய் தோஷம் கொஞ்சம் மட்டுப்படும் அல்லது விலகவும் செய்யலாம். அந்த நேரத்தில்தான் அவர்களுக்கு நல்ல மங்கள காரியங்கள் நடைபெறும், திருமணம் நடைபெறும். இது நடைமுறையில் காணும் உண்மை. இந்த அங்காரகனை நாம் எப்படி வழிபட வேண்டும் அப்படின்னு சொன்னாக்க, அங்காரக க்ஷேத்திரம் என்று சொல்லப்படுகிறது கும்பகோணத்துக்கு அருகில் இருக்கின்ற வைத்தீஸ்வரன் கோவில். இதில் பிரதான தெய்வம் வைத்தியநாத சுவாமியாக இருந்தாலும் அங்காரகனுக்கு என்று தனிப்பட்ட முறையில் ஒரு சந்நிதியை ஏற்படுத்தி அது அங்காரக க்ஷேத்திரம் என்றே அழைக்கப்படுகிறது. அங்கு சென்று அங்காரகனுக்கு நாம் பரிகாரங்கள் செய்து வந்தால் நிச்சயமாக செவ்வாய் தோஷம் குறைந்து அவர்களுக்கு நல்ல மங்கள வாழ்வு உண்டாகும். அங்காரகன் என்றால் மங்களன் என்று இன்னொரு பொருளும் இருக்கிறது. அதனால் இந்த வைத்தீஸ்வரன் கோயிலில் இருக்கிற அங்காரகனுக்கு சிவப்பு வண்ண வஸ்திரங்களை சாற்றி, சிவப்பு வண்ண மாலைகளை வாங்கி சாற்றி, அபிஷேகம் செய்து, அர்ச்சனைகள் செய்து, இயன்றதை நிவேதனம் செய்து அது எல்லோருக்கும் அங்கேயே கோவிலில் பிரசாதமாக கொடுத்து வருவது என்பதுதான் இந்த செவ்வாய்க்கு செய்யக்கூடிய பரிகார முறை. இதை நாம் செய்ய முடியாவிட்டால் நம் வீடுகளில் செவ்வாய்க்கிழமை தோறும் செவ்வாய்க்கிழமை காலை வேளைகளில் விளக்கேற்றி வைத்து அங்காரகன் படம் இருந்தால் அதையும் வைத்து சிவப்பு வண்ண மலர்களால் அங்காரகனுக்கு அர்ச்சனைகள் செய்து இந்த அஷ்டோத்திரம் இல்லை, இது ஸ்தோத்திரம். இந்த ஸ்தோத்திரத்தை சொல்லி அர்ச்சனைகள் செய்து இயன்றதை நிவேதனம் செய்து செவ்வாய் பகவானை மனமாற பிரார்த்தித்து கொண்டால் கண்டிப்பாக அவர்களது செவ்வாய் தோஷம் விலகும். திருச்செந்தூர் முருகனும் அங்காரகனுக்கு ஒரு அம்சம்தான். அதனால் திருச்செந்தூர் செல்ல முடிந்தவர்கள் திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானை வணங்கி வழிபட்டு அர்ச்சனை அபிஷேகங்கள்லாம் செய்து வழிபட்டு வந்தால் செவ்வாய் தோஷத்தின் தாக்கம் குறையும். அதனால் இது மிக மிக முக்கியமான ஒரு ஸ்தோத்திரம். இதை செவ்வாய் தோஷம் இருக்கும் எல்லோரும் செவ்வாய்க்கிழமைகளில் பாராயணம் செய்வது மிகவும் விசேஷம். அவர்களுக்கு ஏற்படும் அத்தனை தடைகளையும் நீக்கி நல்ல மங்களங்களை கொடுக்கும். அங்காரக ஸ்தோத்திரம். அங்காரக சக்திதரோ லோஹிதாங்கோதராசுத குமாரோ மங்களோ பௌமோ மகாகாயோ தனப்பிரத ருணஹர்த்தா திருஷ்டிகர்த்தா ரோககிருத்ரோகநாசன வித்யுத் பிரபோ व्रणகரः காமதோதனஹృத்குஜ சாமகானப்ரியோ ரக்த வஸ்த்ரோ ரக்தாயதேக்ஷண லோஹிதோ ரக்தவர்ணश्च சர்வகர்மாவரோதக ரக்தமால்யதரோ ஹேம குண்டலிகிரகநாயக நாமான்யேதானி பௌமஸ்ய யப்படேத் சததம் நரः ருணம் தஸ்ய ச தௌர்பாக்யம் தாரித்ர்யம் ச வினஸ்யதி தனம் பிராப்னோதி விபுலம் ஸ்திரியம் சைவ மனோரமாம் வம்சோத்யோதகரம் புத்திரம் லபதே நாத்திர சம்சய யோ அர்ச்சயேதஹ்னி பௌமஸ்ய மங்களம் பகுபுஷ்பகைः சர்வானஸ்ய தீபீடா சதஸ்ய கிரககிருதாத்ருவம். இதி ஸ்ரீஸ்கந்தபுராணே ஸ்ரீ அங்காரகஸ்தோத்திரம் சம்பூர்ணம்.